வார்கொண்ட வனமுலையாள் சருக்கம் கழறிற்றறிவார் நாயனார் புராணம். தெய்வ சேக்கிழார் பெருமான் சேரமான் பெருமாள் நாயனாரது திருப்புராணத்திலே நடந்த மற்றொரு திருவருள் திருச்சரிதத்தினை விளக்கியருள ஆரம்பிக்கின்றார். திருவிளையாடல் புராணத்தில் கூடற்காண்டம் என்ற காண்டத்தில் 41வது படலம் விறகு விற்ற படலம். அது மதுரை சோமசுந்தர பெருமான் பாணபத்திரருக்காக மதுரை நகரின் வீதிகளிலே விறகு விற்ற லீலை நடத்திய படலம். அந்த திருவரலாறு நாம் எல்லோருக்கும் தெரிந்த வரலாறுதான். பாணபத்திரனாருக்காக இறைவர் விறகு விற்ற திருவிளையாடலை அடுத்து நிகழ்ந்தது திருமுகம் கொடுத்த படலம் என்ற படலம். இத்திருவிளையாடலும் பாணபத்திரருக்காகத்தான் இறைவர் நிகழ்த்தியது. விறகு விற்ற திருவிளையாடல் நிகழ்ந்த பின்னர் பாணபத்திரனார் இறைவரது வழிபாடு மட்டுமே செய்கின்றார், வேறு ஒன்றும் செய்யாமல் இருக்கின்றார். எனவே வறுமை வந்து சேருகின்றது அவருக்கு. சில நாட்கள் இறைவர் பாண்டியனது பொக்கிஷத்திலிருந்த செல்வங்களை கொண்டு வந்து பாணபத்திரருக்கு கொடுக்கின்றார். பின்னர் சோமசுந்தர பெருமான் மதிமலி புரிசை என்ற பாசுரம் எழுதிய ஓலை தந்து பாணபத்திரனாருக்கு அந்த ஓலையை தந்து சேர மன்னரிடம் சென்று அதை கொடுக்குமாறு அருள் புரிகின்றார். அந்த பாசுரம் என்பது திருமுகப் பாசுரம் ஆகும். நாம் தற்பொழுது கடிதம் என்று சொல்கின்றோமே, அதை பெரியவர்கள் சிறியவர்களுக்கு அனுப்புகின்ற போது அதனை ஸ்ரீமுகம் அல்லது திருமுகம் என்று சொல்வார்கள். அத்தகைய ஒரு திருமுகத்தை சோமசுந்தர பெருமானார் தாமே எழுதி பாணபத்திரரிடம் தந்து சேர மன்னரிடம் கொண்டு சேர்ப்பிக்குமாறு கூறுகின்றார். அதே போன்று சேர மன்னருக்கும் கனவிலே உணர்த்துகின்றார். அவர் அதனை உணர்ந்து தூதர்களை அனுப்பி பாணபத்திரனாரை அங்கே வரச் செய்து இறைவனார் கொடுத்தருளிய திருமுகத்தையும் பாணபத்திரனாரையும் யானை மீது ஏற்றி நகர்வலம் செய்வித்து சேர மன்னர் பெருமான் அரண்மனைக்கு வருவித்து அழைத்து நன்றாக உபசரித்து மகிழ்ந்து தமது சேமநிதி அறை, அதாவது பொக்கிஷத்தினை பாணபத்திரருக்காக திறந்துவிட்டு வேண்டியெல்லாம் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறி அதனை கொடுத்து வழி அனுப்பினார் என்பது திருமுகம் கொடுத்த படலம் திருவிளையாடல் கூறுகின்ற புராணம். அந்த திருச்சரிதத்தை இங்கே தெய்வ சேக்கிழார் பெருமான் பாடியருளுகின்றார். பாணபத்திரர் சேர நாட்டுக்கு வந்து கொடுங்கோளூருக்கு வந்து அதனை கேட்டு நம் சேரமான் பெருமாள் நாயனார் அவரை வரவேற்று மகிழ்ந்து இறைவனார் அருளிய திருமுகப் பாசுரத்தினை படித்து நெகிழ்ந்து பாணபத்திரனாருக்கு தேவையான பொன்னும் பொருளும் கொடுத்த திருவரலாற்றை தெய்வ சேக்கிழார் பெருமான் இனி பாட இருக்கின்றார். எனவே இந்த திருச்சரிதம் திருவிளையாடல் புராணத்திலும் வருகின்றது, பெரிய புராணத்திலும் வருகின்றது, சிற்சில மாற்றங்களோடு வருகின்றது. சேர மன்னனாருக்கு கனவிலே அருளிச் செய்தார் என்பதும், சேர மன்னர் தூதுவர்களை அனுப்பி பாணபத்திரனாரை கண்டு இங்கே வரவழைத்தார் என்பது திருவிளையாடல் புராணத்திலே காணப்படுகின்ற செய்தி. முதல் நூலான தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தோடு மாறுபடுகின்ற இரண்டு இடங்கள் அவை அந்த திருவிளையாடல் புராணத்திலே அவ்வாறு இருக்கின்ற இடங்கள். எனவே திருவிளையாடல் புராணத்தில் காணப்பட்ட அந்த சிற்சில மாறுபாடுகள் உபச்சாரம் பற்றி அங்கே சொல்லப்பட்டன என்ற அளவில் அவைகளை கொள்ளத்தக்கன. இனி தெய்வ சேக்கிழார் பெருமான் இத்திருவிளையாடலை பாடத் தொடங்குகின்றார். 26வது திருப்பாடல். இன்னவண்ணம் இவர் ஒழுக எழில்கொள் பாண்டி நன்னாட்டு மன்னும் மதுரை திருவாலவாயில் இறைவர் வரும் அன்பால் பண்ணும் இசைப்பாடலில் பரவும் பாணனார் பத்திரனாருக்கு நன்மை நீடு பெரும் செல்வம் நல்க வேண்டி அருள் புரிவார். சேரமான் பெருமாள் நாயனார் இவ்வாறு மிகச் சிறப்புடன் அரசாட்சி கொண்டு வருகின்ற அந்த காலகட்டத்தில் பாண்டிய நாட்டில் அழகுடைய பாண்டிய நன்னாட்டில் நிலை பெற்ற மதுரையில் திருவாலவாயில் எழுந்தருளியிருக்கும் இறைவராகிய சோமசுந்தர பெருமான் இசைப்பாட்டுக்களால் துதிக்கும் பாணனாராகிய பத்திரனாருக்கு பெருஞ்செல்வம் தர விரும்பி அருள் புரிகின்றார். பாண்டி நன்னாட்டு என்று நாட்டினை இங்கே தெய்வ சேக்கிழார் பெருமான் கூறியருளுகின்றார். மன்னும் மதுரை என்று நகரத்தினை கூறுகின்றார். திரு ஆலவாயில் என்று கோயிலை கூறுகின்றார். இறைவர் அவர் சோமசுந்தர கடவுள் என்று அத்திருக்கோயிலில் விளங்க எழுந்தருளியிருக்கும் கடவுளையும் இவ்வாறு கூறி அருளுகின்றார் தெய்வ சேக்கிழார் பெருமான். சோமசுந்தர பெருமான் பாணபத்திரனாருக்கு அருள் புரிய திருவுள்ளம் கொண்டார். நீண்ட நலமும் பெருமையும் பெற்ற செல்வத்தினை அருளுவதற்கு திருவுள்ளம் கொண்டார். இந்த செல்வம் இறைவரது அருளால் வருவது. எனவே நீண்ட நலமும் பெருமையும் பெற்றது அச்செல்வம். 27வது திருப்பாடல். இரவு கனவில் எழுந்தருளி என்பால் அன்பால் எப்பொழுதும் பரவும் சேரன் தனக்கு உனக்கு பைம்பொன் காணம் பட்டாடை விரவு கதிர்சை நவமணி பூண் வேண்டிற்று எல்லாம் குறைவின்றி தர நம் ஓலை தருகின்றோம் தாழாது ஏகி வருக என்று இந்த திருப்பாடல் அமைகின்றது. இரவிலே பாணபத்திரனாரது கனவிலே பெருமான் எழுந்தருளுகின்றார், வெளிப்பட்டு அருளுகின்றார். நம்மிடம் அன்பினால் எப்பொழுதும் பரவும் தன்மை உடைய சேரமானுக்கு நாம் ஒரு திருமுகம் தருகின்றோம். உனக்கு பசிய பொன்னும் காசும் பட்டாடையும் கதிர்மணிகளை உடைய அணிகளும் இன்னும் வேண்டியவற்றையெல்லாம் குறைவில்லாமல் உனக்கு தரும்படி திருமுகம் தருகின்றோம். தாமதமின்றி சேரமானிடம் சென்று வருக. யாம் கொடுத்த திருமுகத்தை சேரமானுக்கு கொடுக்க என்று திரு ஆலவாய் இறைவர் சோமசுந்தர பெருமான் உணர்த்துகின்றார். 28வது திருப்பாடல். அதிர்கழல் உதியர் வேந்தர்க்கு அருள் செய்த பெருமையாலே எதிரில் செல்வத்துக்கு ஏற்ற இருநிதி கொடுக்க என்று மதிமலி புரிசை என்னும் வாசகம் வரைந்த வாய்மை கதிரொளி விரிந்த தோட்டுத் திருமுகம் கொடுத்தார் காண என்பது திருப்பாடல். சப்திக்கின்ற கழலை அணிந்த சேரர் பெருமானுக்கு அருள் செய்த பெருமையினாலே ஒப்பற்ற செல்வத்துக்கு ஏற்றவாறு பெருநிதியினை கொடுக்க என்று காணும்படி மதிமலி புரிசை என்று தொடங்கும் வாய்மை வாசகத்தினை எழுதிய கதிர்ஒளி விரிந்த இதழினில் ஆகிய திருமுகத்தினை கொடுத்து அருளினார். இத்திருமுகம் அருளியது பாணபத்திரனாருக்கு அருளிய அளவு, அதோடு இது சேரருக்கு அருளியதே பெருமை பெற விளங்கும் என்பதே மிக முக்கியமாக காண வேண்டிய குறிப்பு. வழி வழி அடிமையாக பாண்டியனும் சோழனும் இருந்தாலும் கூட சேர மன்னருக்கு பெருமான் திருமுகம் அருளியிருக்கின்றார் என்றால் அது சேர மன்னருக்கு அருளிய பெருமை இங்கே நாம் காண்கின்றோம். திருமுகம் அருளியதோடு அதனுள்ளே பருவக்கொண் மூப்படியன என்று பெருமானது திருவாக்கியங்கள் சேரமான் பெருமாள் நாயனாரின் கொடைத்தன்மையை நமக்கு எடுத்து காட்டுகின்றன என்றால் சேரமான் பெருமாள் நாயனாரது பெருமையினை இத்திருமுகப் பாசுரத்தின் வாயிலாக இறைவனாரே அருளியதை நாம் கண்டு பணிகின்றோம். மான் பொருள் கொடுத்து என்ற திருமுகப் பாசுரத்திற்கு பொருள் சொல்வது போல தெய்வ சேக்கிழார் பெருமான் செல்வத்துக்கு ஏற்ற இருநிதி கொடுக்க என்று இங்கே பாடி அருளுகின்றார். கொடையானது கொள்பவர்களின் தகுதியன்றி கொடுப்போரது செல்வ நிலைக்கும் ஏற்றவாறு அமைய வேண்டும் என்பது இதனுடைய கருத்து. அப்படி தோட்டுத் திருமுகத்தை அருளுகின்றார் சோமசுந்தர பெருமான். பனை ஓலை இதழின் வரைந்து எழுதிய திருமுகம் இது. திருமுகம் என்பது பெரியவர்கள் எழுதும் ஓலைகளுக்கு வழங்கும் உபச்சார வழக்கு. அப்படி திரு ஆலவுடையார் அருளிய திருமுக பாசுரம் அது 11வது திருமுறையிலே முதல் பிரபந்தமாக தொகுக்கப்பட்டிருக்கின்றது நம்பியாண்டார் நம்பிகள் பெருமானாரால். நேரிசை ஆசிரியப்பாவில் அமைந்தது இந்த பிரபந்தம்.
அத்திருமுக பாசுரம் பின்வருமாறு. திருச்சிற்றம்பலம். மதிமலி புரிசை மாடக்கூடல் பதிமிசை நிலவு பால் நிற வரிச்சிறகு அன்னம் பயில் பொழில் ஆலவாயில் மன்னிய சிவன் யான் மொழிதரு மாற்றம் பருவக் கொண்மூப் படியெனப் பாவலர்க்கு உரிமையின் உதவி ஒளி திகழ் குறுமா மதிபுரை குலவிய குடைக்கீழ் செருமா உகைக்கும் சேரலன் காண்க பண்பால் யாழ்பயில் பாணபத்திரன் தன்பால் என்பால் அன்பன் தன்பால் காண்பது கருதிப் போந்தனன் மாண்பொருள் கொடுத்து வர விடுப்பதுவே. திருச்சிற்றம்பலம். என்பது இறைவனார் அருளிய திரு ஆலவாயுடையார் அருளிய திருமுகப்பாசுரம். இதன் பொருள், சந்திரன் பயிலும் மதில்கள் சூழ்ந்த மாடங்களை உடைய நான்மாடக் கூடலம்பதியில் நிலவுகின்ற பால் போன்ற வெள்ளையாகிய வரிகளோடு கூடிய சிறகுடன் கூடிய அன்னங்கள் பயிலும் பொழில்கள் சூழ்ந்த திரு ஆலவாயில் நிலைபெற வீற்றிருக்கும் சிவன் யாம் சொல்கின்ற இச்செய்தியினை பருவ காலத்து மேகம் போல பாவலர்களுக்கு இருபாலும் உரிமையுடனே வேண்டுவனவற்றையெல்லாம் உதவி ஒளி விளங்கிய பெரிய முழுமதி போன்று விளங்கும் வெண்கொற்றக் குடையின் கீழ் வீற்றிருந்து போர்வல்ல யானையினை செலுத்தும் சேர மன்னனே காண்பாயாக. உரிய பண்பினாலே யாழினை பயிற்றும் பாணபத்திரன் உன்னைப் போலவே எம்மிடம் அன்பு உடையவன். உன்னை காண்பதனை கருத்தில் வைத்து உன்னிடம் இத்திருமுகத்தினை கொண்டு வருகின்றான். மாட்சிமை உடைய பொருளினை கொடுத்து வரவிடுப்பாயாக என்பது இறைவனார் அருளிய திருமுகப்பாசுரத்தின் பொருள். மதிமலி புரிசை என்பது மதில்களின் மிக்க உயர்ச்சியினை குறிக்கின்றது. இம்மதில் நகரம் சூழ்ந்த மதில், மாடங்களைச் சூழ்ந்த மதில்கள் என்றாலும் பொருந்தும். கபாலி நீள் கடிமதில் கூடல் ஆலவாய் என்று திரு ஆலவாயினைச் சூழ்ந்த மதிலினை திரு ஞானசம்பந்த பெருமான் சிறப்பித்து பாடியதனை நாம் காண்கின்றோம். திரு ஆலவாய் திருக்கோயிலில் இருக்கின்ற மதிலுக்கு கபாலி மதில் என்றே திருப்பெயர். மதிமலி புரிசை என்று மதி என்று நிலவினை முன்வைத்து இறைவனார் அருளுகின்றாரே, தொடங்குகின்றாரே. பாண்டியர்களின் மரபு என்பது சந்திர மரபு, சந்திர வம்சம் என்று கூறுவார்கள். மதி என்பதற்கு அறிவின் நுணுக்கம் என்ற குறிப்பும் உண்டு. நான்மாடக்கூடலான திருவிளையாடலின் வரலாற்று குறிப்பு பட மாடக்கூடல் என்று திருமதுரையினை பெருமான் இங்கே குறிப்பிடுகின்றார். ஆலவாய் என்பது திருக்கோயிலின் பெயர். ஆலவாயான திருவிளையாடலின் வரலாற்று குறிப்பு இங்கே அமைகின்றது. அத்தகைய ஆலவாயில் மன்னிய சிவன் யான் மொழிதரு மாற்றம் என்று பெருமான் அருளுகின்றார். இது கடிதம் எழுதும் முகப்பு மரபு, திருமுகம் எழுதும் மரபு. இன்னாரிடமிருந்து இன்னாருக்கு என்று எழுதும் மரபு, அதனை இப்பொழுதும் நாம் காண்கின்றோம். சேரலன் காண்க என்று யாருக்கு எழுதப்பட்டது என்பதனை பின்னே குறிப்பிடுகின்ற நம் பெருமான் ஆலவாயின் மன்னிய சிவன் யான் மொழிதரு மாற்றம் என்று இந்த திருமுகம் இன்னாரிடமிருந்து வருகின்றது என்பதனை இவ்வாறு குறிப்பிடுகின்றார். பருவ கொண்மூப்படியன என்பது பருவ காலத்திலே நீர் சுமந்த மேகம் மிகுதியாக மழை பொழிவது போல பாவலர்களுக்கு வேண்டுவனையற்றையெல்லாம் உதவி வருபவர் சேர மன்னர் என்பதன் குறிப்பு அது. உரிமையின் உரிமையின் உதவி என்பது கொடுப்போன் கொள்வோன் என்ற இருபக்கமும் உரிமையினை குறிப்பதற்காக இவ்வாறு இரண்டு முறை அடுக்கி கூறுகின்றார் இந்த திருப்பாடலில். அடுக்கு என்பது மிகுதியை குறிப்பதற்காகவும் வருகின்றது. குருமா மதிப்புரை குடை என்பது வெண்கொற்ற குடை, அது முழுமதி போன்றது என்று வர்ணிப்பது மரபு. நிறமும் வடிவும் குளிர்ச்சியினையும் பற்றி இந்த வெண்கொற்ற குடையினை முழுமதி என்று இங்கே பெருமான் அருளுகின்றார். செருமா உகைக்கும் என்று வருகின்றது. செருமா உகைக்கும் சேரலன் காண்க என்று வருகின்றது. என்றால் யானையினை செலுத்தும் சேர மன்னனே என்று பொருள். வேழமுடைத்து மலைநாடு என்றபடி சேரநாடு யானை வளத்தால் மிக்கது. பின்னர் சேரர் பெருமான் நம்பிகளை யானையின் மேல் எழுந்தருளிவித்து உபசரிக்கும் நிலைகளையும் நாம் காண இருக்கின்றோம். செருமா என்றால் நால்வகை படைகளுள் மிகச்சிறந்தது யானை படை என்பது இவ்வாறு இங்கே குறிக்கப்படுகின்றது. மா என்பதனை குதிரை என்று பொருள் எடுத்துக்கொண்டு நாயனார் குதிரை செலுத்துவதில் வல்லவர் என்றும் குதிரையில் ஏறித்தான் இனி திருக்கயிலை செல்ல இருக்கின்றார் என்ற சரித விளைவும் இங்கே குறிப்புப்பட நிற்பதை நாம் காண்கின்றோம். இசை நூலியல் முழுவதையும் கற்று வல்லவர் பாணபத்திரர். அவர் உன்னைப் போலவே என்னிடம் அன்பு உடையவர் என்று திரு ஆலவாய் உடையாரே பாணபத்திரனாரின் அன்பை இவ்வாறு வெளிப்படுத்துகின்றார் நமக்கு. எனவே உன்னை காண்பதனை கருத்தில் வைத்து உன்னிடம் இத்திருமுகத்தை பாணபத்திரனார் கொண்டு வருகின்றார். மாட்சிமையுடைய பொருளினை கொடுத்து வர விடுப்பாயாக என்று பெருமான் எழுதி அருளியிருக்கின்றார். மாட்சியுடைய பொருள், மான் பொருள் என்பது அறத்தால் ஈட்டப்படுவது, ஈட்டப்பட்ட பொருளுக்கு பெருமையாக அமைவது. அப்படி அறத்தினால் ஈட்டப்பட்ட பொருளை அன்பினால் கொடுக்க வேண்டும். அதுவும் பொருளின் பெருமையை இங்கே உணர்த்துகின்றது. இவ்வாறு இத்திருமுகத்தை பாணபத்திரனாருக்கு அருளுகின்றார் திரு ஆலவாய் சோமசுந்தர பெருமான். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.